மாவட்டத்தின் தலைவர் திமுக மாணவரணியின் மாநில செயலாளர் அண்ணன் இரா ராஜீவ் காந்தி அவர்களே கொங்கு மண்டல பொறுப்பாளர் என்னாலும் எங்கள் அமைச்சர் அண்ணன் பி செந்தில் பாலாஜி அவர்களே ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் செயலாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் பிரகாஷ் அண்ணன் அவர்களே கணபதி ராஜ்குமார் அண்ணன் அவர்களே

உதய சொல்லுங்க இந்த முழக்கங்களை டெல்லி எதிர்ப்பு மோடிக்கும் மோடி அடிமையான எடப்பாடியின் காதுகளுக்கு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் தான தமிழ்நாட்டின் மாணவர்களின் கல்வி உரிமையை பாஜக பழனிசாமி சங்கி கூட்டத்தை கண்டித்து கண்டோம் கண்டிக்கின்றோம் காவு வாங்கும் பழனிச்சாமி பழனிச்சாமியை பழனிச்சாமி பழனிசாமியை பாஜக கூட்டணியை பாஜக கூட்டணியை கிண்டும் கண்டிக்கின்றோம் இந்த வலது கருக்கூக்கலாம் பேசாத பேசாது பழனிச்சாமியே பேசாது கோவத்தூர் சாமியை கூவாது உனக்கு தெரியாது உனக்கு தெரியாது பழனிச்சாமி கேரியா இந்த முழக்கங்களை டெல்லி எஜமான் மோடிக்கும் மோடி அடிமை எடப்பாடியின் காதுகளுக்கு கேட்கும் மீண்டும் சொல்லுங்கள் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டின் மாணவர்களின் பகுதி உரிமையை காவு बाजा का बलनिचामी बाजा का बलनिचामी बाजा का कुटنيه बाजा का कुटنيه बाजा का कुटنيه बाजा का कुटنيه कंडीकिन्रू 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 ले वळदु या ल्यांदिकला आदे हे तुकुंगे तेसादे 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 बलनिचामी புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் காரல் மார்க் என்று தத்துவத்தின் வருவாங்க நடக்கிற எல்லோருக்கும் கலைஞராண்டு தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்கள் தாய் மாணவர் முத்தலவின் பேரில் இளைஞர்களின் நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் புதிய ரத்தனமாக வந்திருக்கிற எங்கள் உதயநாவிடைய வழிகாட்டுதலோடு மதிப்புக்குரிய அனைவருக்கு வணக்கம் ஆடு மாடு வச்சா நம்ம அப்பா அம்மா எல்லாம் வெள்ளம் வண்டியில வியாபாரம் பண்ணாங்கன்னா வெள்ளம் வண்டி வியாபாரத்தை முடிச்சுட்டு தலை இழக்க தூண்ட போய் வியாபாரம் முருகன் கோயிலுக்கு போய் அப்பா முருகா நான் தான் வாழ்நாள் முழுக்க வெள்ளம் வண்டி வியாபாரம் பண்றேன் என் பையனாவது பேர் மிகு கூட வச்சுக்கலாம் என் பையனாவது நான் அழுத்து படிக்கட்டேன் இந்த அண்ணன் ஆயிரம் ரூபாய் உண்டியில முருகன் கோயில போட்டுட்டு அப்ப முருகன் அப்ப பெருமாள் நம்ம சிவன் நம்ம வணங்குவோம் அப்படி வணங்குனா அந்த அப்பனுக்கு பேரு தகப்பன் சாமி அந்த அப்பன் போய் நான் தான் நாசமா போயிட்டேன் உன் காசு உண்டியில் எடுத்து என் பையனுக்கு நாலு கல்வி கொடுக்கலாமான்னு கேட்டா அதுக்கு பேரு தற்கொலை சாமி பழனிசாமி அந்த பழனிசாமியை கண்டுட்டு நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இது வெறும் அறநிலையத்திற்கான நிதியை எடுத்து கல்லூரி கட்டுகிற விஷயம் மட்டுமல்ல அதற்கு மாறாக இந்தியாவில் தமிழ்நாடு என்ற இந்த மண் புரட்சியாளர் அண்ணா அம்பேத்கர் குறிப்பிடுகிறார் நீதி கட்சி என்ற கட்சி வந்த பின்பு அந்த இயக்கம் வந்த பின்பு என்னிடங்காத ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தங்கள் அரசியல் எழுச்சியை ஏற்படுத்திக் கொண்டார்கள் அந்த அரசியல் எழுச்சி மூலயமாக ஆடு மாடு மேய்த்தவன் வீட்டு பிள்ளையும் படையெடுத்தவர் வீட்டு பிள்ளையும் விவசாய வீட்டு பிள்ளையும் படையெழுத்தவர் வீட்டு பிள்ளையும் படையேறிய வீட்டு பிள்ளையும் இதோ தன் பெயருக்கு பின்பு டிகிரி எம்ஏ பி ஏ பி எஸ் எம்பிபிஎஸ் பிஇ என்ற போடுகிற புரட்சியர நிலைக்கு நீதி கட்சி உத்தரவிட்டிருக்கிறது அந்த நீதி கட்சி தென்னிந்தியாவை ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்று ஒரு புரட்சி என்று நீதி கட்சியின் ஆட்சியை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர் குறிப்பிட்டார் நீதி கட்சி தொடர்ச்சியாய் எங்கள் கிழவன் எங்கள் தாத்தன் தந்தை பெரியார் போய் எமக்கு எங்கள் பின்பு எங்கள் பேருக்கு பின்பு சாதி வேண்டாம் எங்கள் பேருக்கு பின்பு சாதி வேண்டாம் எங்கள் பேருக்கு பின்பு பட்டங்கள் வேண்டும் என்று இடஒதுக்கீடு கொடுத்து ஆண்டாண்டு காலமாய் கல்வி வேண்டும் என்று தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பெயர் பெற்றோம் ஆனால் இந்த பத்தாண்டு கால அரசியலமைச்சட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட மோடி அரசு என்பது நீட்டைங்கிற கொடுந்தேர்வு பலக்காக மானிய குழுங்கிற ஒரு காட்டு முன்னாடித்தனமான ஒரு குழு இங்கிருக்கிற சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்கு நிதி இந்தி அடிமை பழனிசாமியே பேசாதே ஆர் எஸ் எஸ் குரலில் எங்களிடம் பேசாதே கூவாதே கூவாதே கொடுத்த காசுக்கு மேல் முழுசங்கி பழனிசாமி உனக்கு தெரியாது உனக்கு தெரியாது முழுச்சங்கி பழனிசாமிக்கு திராவிடமும் தெரியாது பேரறிஞர் அண்ணாவும் தெரியாது எரியுது உனக்கு எரியுதா உனக்கு தமிழர்கள் படிச்சும் அடிமை பழனிசாமியே உங்கள் சதி இங்கு இல்லாது திரழுதுவார் திரழதுபார் தமிழ்நாடே எங்கள் தலைவர் தாயுமானவர் முதலமைச்சரின் கரம் பற்றிவார் வெள்ளட்டும் வெள்ளட்டும்